நண்பர்கள் அனைவருக்கும் ஆர்சிசிஎன் வணக்கங்கள். டி டுவெண்ட்டி வினாக்கள் வரிசையில் இன்னைக்கு ஏழாம் வகுப்பு தமிழ் பருவம் இரண்டிலிருந்து முக்கிய இருபது வினாக்களை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகிலுள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். மேலும் திருவாரூர் மாவட்ட நண்பர்களுக்கு ஒரு அறிவிப்பு வந்துள்ளது. கூட்டுறவு அங்காடியில் தொண்ணூற்றி இரண்டு நபர்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவித்துள்ளார்கள். இதனை இன்டர்நெட் மையங்களில் உங்களுடைய டென்த்து மதிப்பெண் சான்றிதழை எடுத்துக்கொண்டு எந்த வருடம் பாஸ் பண்ணீங்க அந்த டீட்டெயிலை உள்ளீடு செய்து அந்த விண்ணப்பத்தினை டவுன்லோடு செய்து பிறகு அதனை பூர்த்தி செய்து கூட்டுறவு தலைவர் அவர்களுக்கு அனுப்பணும். நூற்றி ஐம்பது ரூபாய் டிடி எடுத்து அத்துடன் இணைக்கப்பட்டு அனுப்ப வேண்டியதாக இருக்கும். உடன் அருகிலுள்ள இணைய சேவை மையங்களுக்கு சென்று அந்த விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து அனுப்புங்கள். ஒன்றாவது வினா, எங்கள் தமிழ் மொழி தேன் போன்ற மொழி ஆகும் என்றவர் யார்? நாமக்கல் கவிஞர். எங்கள் தமிழ் மொழி தேன் போன்ற மொழி ஆகும் என்றவர் நாமக்கல் கவிஞர். இரண்டாவது வினா, பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் யார்? உடுமலை நாராயண கவி. பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் உடுமலை நாராயண கவி. மூன்றாவது வினா, பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் எது? பரணி. பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் பரணி. நாலாவது வினா, கிளிக்கன்னி என்னும் பாவகையில் பாடியவர் யார்? சுரதா. கிளிக்கன்னி என்னும் பாவகையில் பாடியவர் சுரதா. அஞ்சாவது வினா, கொல்லிப்பாவை என்னும் சிற்றிதழை நடத்தியவர் யார்? ராஜமார்த்தாண்டன். கொல்லிப்பாவை என்னும் சிற்றிதழை நடத்தியவர் ராஜமார்த்தாண்டன். ஆறாவது வினா, தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் எது? மேட்டுப்பாளையம், கோவை மாவட்டத்தில் உள்ளது. ஏழாவது வினா, ஒரு காட்டில் வளத்தை குறிக்கும் குறியீடு எது? புலி. ஒரு காட்டில் வளத்தை குறிக்கும் குறியீடு புலி.
எட்டாவது வினா, இந்தியாவின் வனமகன் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஜாதவ் பயங். இந்தியாவின் வனமகன் ஜாதவ் பயங். ஒன்பதாவது வினா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் யார்? திரு we Kalyana Sundaranar. இந்த வினா தேர்வில் பல முறை வந்த வினா. பசும்பொன் முத்துராமலிங்கர் தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் யார்? திரு we Kalyana Sundaranar. பத்தாவது வினா, பிரவசன கேசரி என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் யார்? முத்துராமலிங்க தேவர். பிரவண சன கேசரி என்று பெயர் பெற்றவர் முத்துராமலிங்க தேவர். பதினோராவது வினா, சொல்லின் செல்வர் என்பவர் யார்? ராப்பி சேதுப்பிள்ளை. இவரோட தமிழ் இன்பம் என்ற நூலுக்கு முதல் முதல்ல சாகித்ய அகாடமி விருது கிடைத்துள்ளது. பன்னெண்டாவது வினா, முத்துராமலிங்க தேவர் நடத்திய இதழின் பெயர் என்ன? நேதாஜி. முத்துராமலிங்க தேவர் நடத்திய இதழின் பெயர் நேதாஜி. பதிமூணாவது வினா, தமிழகத்தில் புலிகள் காப்பகம் அமைந்துள்ள இடம் எது? முண்டதுறை. தமிழகத்தில் புலிகள் காப்பகம் அமைந்துள்ள இடம் முண்டதுறை. பதினான்காவது வினா, இந்திய இயற்கை விஞ்ஞானிகள் எந்த விலங்கை காட்டுக்கு அரசன் என்கிறார்கள்? புலி. உண்மையிலேயே காட்டுக்கு அரசன் சிங்கம்னு சொல்லுவாங்க. ஆனா இயற்கை விஞ்ஞானிகள் புலியை தான் காட்டுக்கு அரசன் என்கிறார். பதினஞ்சாவதுனா, சுரதாவின் இயற்பெயர் என்ன? ராசகோபாலன். சுரதாவின் இயற்பெயர் ராசகோபாலன். பதினாறாவது வினா, நச்சரவம் என்பதன் பொருள் என்ன? விடமுள்ள பாம்பு. நச்சரவம் என்பதன் பொருள் விடமுள்ள பாம்பு. பதினேழாவது வினா, குற்றியலுகரத்தின் வகைகள் எத்தனை? ஆறு வகை. குற்றியலுகரத்தின் வகைகள் ஆறு வகை. பதினெட்டாவது வினா, எடுத்தல் படுத்தல் தளித்தல் உழைப்பில் திரிபும் தத்தமில் சிறிது உளவாகும் என்னும் நூல் எது? இப்படி கூறக்கூடிய நூல் எதுன்னா நன்னூல். எடுத்தல் படுத்தல் தளித்தல் உழைப்பில் திரிபும் தத்தமில் சிறிது உளவாகும் என்று கூறும் நூல் நன்னூல். பத்தொன்பதாவது வினா, காந்திய கவிஞர் யார்? நாமக்கல் கவிஞர் எனப்படும் வே ராமலிங்கனார். இருபதாவது வினா, ஜிட்டு கலிட்டா என்பவர் யார்?
வனவிலங்கு ஆர்வலர். ஜிட்டு கலிட்டா என்பவர் வனவிலங்கு ஆர்வலர் ஆவார். நண்பர்களே, நாம் இன்று டிஎன்பிஎஸ்சி மற்றும் போலீஸ் தேர்வுக்கான டி டுவெண்ட்டி வினாக்கள் வரிசையில் ஏழாம் வகுப்பு தமிழ் பருவம் இரண்டிலிருந்து வினாக்களை பார்த்துள்ளோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம்.